அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு பதிவு. வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே ஒரு இக்கட்டான நிலைமைங்கிறது கண்டிப்பாக நம்ம பார்த்துருப்போங்க. வாழ்க்கையில் அந்த இக்கட்டான ஒரு சுச்சுவேஷன்லேருந்து நம்ம வெளியில் வரத்துக்கு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். மற்றபடி பிரச்சனையிலே இருக்கணும்னு நமக்கு என்ன தலையில் எழுத்துங்களா? நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து யாராச்சும் நம்மளை கை தூக்கி விட மாட்டாங்களா அப்படின்னு எல்லாருடைய மனசும் ஏங்கிட்டு இருக்கோம். அப்படி நீங்கள் நினச்சிட்ருக்கீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய பதிவு இன்றைய பதிவு தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான வாராகி தாயோட ஒரு முத்திரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஐந்தே நிமிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும்னா நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குறவங்க கண்டிப்பாக ஃபஸ்ட் நம்ப மாட்டீங்க. ஆனால் நீங்கள் இந்த முத்திரைகளை வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள், அதோட மிராக்கல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து யார் ஒருத்தங்க ஃபீல் பண்ணி அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாது, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உடனுக்குடனே ரிசல்ட் தரக்கூடிய மிக அற்புதமான முத்திரைன்னு. இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உங்களுக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். மனுஷங்களாகி நம்ம எல்லாருமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனையை நம்ம சந்திச்சுட்டு தாங்க இருக்கோம். இதிலிருந்து தப்பிக்க வழி கிடையாதா அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நம்ம அப்படிப்பட்ட ஒரு சூ சுச்சுவேஷனில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஏன்னு கேட்டால் எல்லாருக்குமே எல்லா சுச்சுவேஷன்லையும் ஏதோ ஒரு பிரச்சனை, எல்லா ஸ்டேஜ்லேயுமே, குழந்தையாக இருக்கட்டும், கொஞ்சம் வளர்ந்தவங்களாக இருக்கட்டும், வேலைக்கு போகிற ஸ்டேஜாக இருக்கட்டும், கல்யாணம், அதுக்கப்புறமேட்டு நம்ம பேரம் பேத்தி, இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இருக்கிற எல்லா சுச்சுவேஷன்லையும் நம்ம ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் நம்ம டெய்லி நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம சந்திச்சுக்கிட்டே தான் இருப்போம். அப்படி பிரச்சனையோடு வாழ்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒரு சிலருக்கு சில பிரச்சனைகள் வந்து ட தெரியாமல் இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்குவாங்க. அதை வந்து அதுக்கு அதுக்கு யார்கிட்ட போய் சொல்கிறது, யார்கிட்ட கேட்குறது, உதவி கேட்குறதுன்னு கூட அவங்களால யூகிக்க முடியாத அளவுக்கு அவங்க பிரச்சனையில் மாட்டியிருப்பாங்க. தப்பான ஒரு வழிகாட்டுதலின் பேரில் நிறைய பேர் தப்பாக சிக்கிக்கிட்டவங்க நம்ம எவ்வளவோ இப்போ பார்க்குறோம். சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், பேப்பராக இருக்கட்டும், நம்ம டெய்லி நியூஸில் பார்த்துட்டே இருக்கோம். தப்பான கைடன்ஸ் மூலமாக இப்போ இருக்க இளம் சமுதாயத்தில் இருக்க நிறைய பசங்க வந்து கெட்டு போகிறது, அவங்க தெரியாமல் மாட்டிக்கிறது, நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்குங்க. அப்படி நான் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைகள் நமக்கு வந்து யார் நல்ல ஒரு கைடன்ஸ் பண்ணி நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து தீர்க்க முடிய நம்ம பிரச்சனைகள் தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சாட்சாத் சரணடைய வேண்டிய ஒரே தெய்வம் வந்து யாருன்னு கேட்டால் அன்னை வாராகி தான். நம்ம கோவிலுக்கே போகிறோம், நம்ம வீட்டில் சுவாமி ரூம்லேயே சுவாமியோட சிலைகள் ஃபோட்டோஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சுவாமியும் ஒவ்வொரு அபய முத்திரை மாதிரி இருக்கும். அதாவது ஒவ்வொரு முத்திரைகள் இது மாதிரி வச்சுருப்பாங்க. சில முத்திரைகள் நம்ம வந்து கரெக்டாக செஞ்சோன்னா நம்ம நிறைய அந்த முத்திரைகள் நமக்கு தெரியும். சில முத்திரைகள் நம்ம கரெக்டாக பண்ணோன்னா அதோடைய இது பெனிஃபிட்ஸு கரெக்டாக இருக்கும். அதே முத்திரையை நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட விளைவுகளும் படு பயங்கரமாக இருக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வாராகி முத்திரையை நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு இக்கட்டான சுச்சுவேஷன், இந்த சுச்சுவேஷன் வந்து இதில் இருந்து எப்படியாச்சும் வெளியில் வரணும், எங்களுக்கு இன்ஸ்டன்ட் ரிலீஃப்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உடனடியாக இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், வேறு வழியே இல்லை, எங்களுக்கு ஆப்ஷன்ஸே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உட்காந்த இடத்துல இதுக்கு குளிக்கணுமா குளிக்க வேணாமா, பூஜை ரூமில் உட்காரணுமா, அப்படிலாம் வேணாம். சிச்சுவேஷன் இப்போ ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குன்னா உங்களுக்கு இஃப் உங்களுக்கு பீரியட்ஸ் இருந்தால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்த முத்திரையை கொடுக்கறதே நம்முடைய தெய்வங்கள் தான். தெய்வங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். அப்படி வேறு வழியே இல்லை அந்த இடத்துல உங்களுக்கு வா வேறு கூப்பிடுறதுக்கு யாருமே இல்லைங்கிறப்ப ஒரு அஞ்சு நிமிஷம் ஆத்மார்த்தமாக இந்த முத்திரை மட்டும் நீங்கள் அந்த இடத்துல செஞ்சு பாருங்களேன். கூப்பிட்ட குரலுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த வாராகி தாயானவள் உங்களுக்கு அந்த விஷயத்தில் வந்து கண்டிப்பாக சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு மிராக்கலாகவே நீங்கள் எடுத்துக்கலாம், இது ஒரு சேலஞ்சாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா இதை செஞ்சு இதை இந்த முத்திரையை பயன்படுத்தி நிறைய பேர் வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்க்கையில் பலனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட வாராகி முத்திரையை பயன்படுத்தி நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான அது சரியான அந்த முறை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு சிச்சுவேஷன் எதுவாக வேணாலும் இருக்கலாம். சாதாரண பிரச்சனையாக இருக்கலாம், பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், எமர்ஜென்சி சுச்சுவேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு உடனே நமக்கு தீர்வு கிடைக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் இப்போ நமக்கு யாருக்காச்சும் உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்கும், ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்போம், டாக்டருங்க வந்து பண்ணவே முடியாது, அதை யாருக்கு வேணாலும் இருக்கலாம், உங்கள் உறவினராக இருக்கலாம், உங்களுடைய ரொம்ப நெருங்கின உங்கள் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்போ டாக்டரே கைவிட்ட ஒரு கேஸு கூட உங்களுக்கு அந்த ஒரு இதை வந்து நம்ம எப்படியாச்சும் அந்த ஒரு உயிரை காப்பாற்றணுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் கூட, அது மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் கூட நீங்கள் இந்த வாராகி முத்திரையை நீங்கள் பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த நான் இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொன்னேன் இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன். அது மாதிரி வேறு எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்படி எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நீங்கள் இந்த ஒரு வாராகி முத்திரை நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த முத்திரையானது காற்றோட வேகத்தை விட ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அன்னையோட வேகம் வந்து ஒரு அசுர வேகம். அப்பேற்பட்ட ஒரு அசுர வேகத்தோடு இருக்கிறவங்க தான் வாராகி தாய். அதனால் ஆபத்து காலத்தில் நம்ம இருக்கிறப்ப ஒரு அவசர தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த முத்திரையை பயன்படுத்தி வா வாராகி எங்களுக்கு உதவி பண்ணுன்னு சொல்லிட்டு நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு நிச்சயம் கண்டிப்பாக வருவாங்க. நீங்கள் உங்களுடைய மனசை மட்டும் நல்லா ஒருநிலைப்படுத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இப்போ வீட்டில் தான் இருக்கீங்க, உங்களுக்கு சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் வெளியில் உங்கள் மனசுக்குள்ளே தான் ஒரு பிரச்சனைகள் இருக்குது, அதை தீர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்று சுவாமி ரூமில் நீங்கள் உட்காந்து பண்ணலாம், இல்லை நீங்கள் ஹாலில் உட்காந்து பண்ணலாம், காலைல ஏந்திரிச்சுன்னு உட்காந்து பண்ணலாம், இல்லை காஃபி குடிச்சிட்டு உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா, அப்போ பண்ணலாம். உங்களுடைய பிரச்சனைகள் இதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நீங்கள் ஆத்மார்த்தமாக ஒரு நிமிஷம் நீங்கள் வேண்டிட்டு நீங்கள் காலையில் மாலையில் night any time any situation எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த ஒரு முத்திரையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த முத்திரையானது உங்களுடைய இடது ஆள்காட்டி விரலும் வலது கட்டை விரலும் ஒன்றா சேர்த்து வச்சு நம்முடைய இடது கட்டை விரலை உள்ளே மடக்கிட்டு இந்த முத்திரையை நீங்கள் செய்யணும். நெஞ்சுக்கு நேராக வச்சு சுவாமியை நீங்கள் வேண்டணும். இந்த முத்திரைக்கு எப்படி செஞ்சுருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கிளிப் பாருங்கள்.
வாராகி முத்திரை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இது என்னுடைய வலது கை, ரைட் ஹேண்ட் சைடு. இது இடது கை, லெஃப்ட் ஹேண்ட் சைடு. இடது ஆள்காட்டி விரலும் வலது கட்டை விரலும், இங்கே பாருங்கள், இடது ஆள்காட்டி விரல் வலதோட கட்டை விரல் ரெண்டையும் ஒன்றா சேர்ந்துட்டு இடதோட கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதை இப்படி உள்பக்கமாக மடக்கி உள்பக்கம் இப்படி மடக்கிட்டு இதை வந்து ரெண்டையும் இப்படி ஒன்றா சேர்த்து இப்படி பண்ணணும். இப்படி இருக்கணும். இதுதான் இந்த முத்திரை, வாராகி முத்திரை. இந்த பக்கமும் காம் காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த கட்டை விரல் இட இடதோட கட்டை விரலானது உள் பக்கமாக ஆயிடுச்சு. இது நம்ம நார்மலாக எப்பயுமே இப்படி நெஞ்சில் வச்சு தான் நம்ம இப்படி சாமி கும்பிடுவோம். அப்படி பண்ணாமல் இந்த முத்திரையானது இப்படி வச்சு நீங்கள் இப்படி வச்சுட்டு நீங்கள் மந்திரம், வாராகி மந்திரங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும்.
இந்த முத்திரையை நீங்கள் செய்கிறப்ப நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லிட்டு ஓம் வாராகி தாயை போட்டின்னு சொல்லலாம். இல்லாட்டி வார்த்தாளி அப்படிங்கிற ஒரு மந்திரமானது வா வாராகி தாயோட ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பெயர். அந்த வார்த்தாளிங்கிற ஒரு பெயரை கூப்பிட்டா கூட போதும். வார்த்தாளி வார்த்தாளி அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக மனசில் நினச்சிக்கோங்க. இல்லாட்டி வஜ்ரகோஷம் கூட நீங்கள் சொல்லலாம். இல்லாட்டி நம்மளுடைய சேனலில் நேற்றுக்கு நூற்றி எட்டு வாராகி தாயோட போற்றுகள் போட்டிருக்கோம். அதை கூட நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் உட்காந்து உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஐந்து நிமிடத்தில் உங்களுடைய மனசில் உள்ள அந்த பிரச்சனைகளானது கண்டிப்பாக அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த வாராகி முத்திரையை பயன்படுத்தி கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை பார்த்து பலனடைஞ்சாங்கன்னா அந்த புண்ணியங்கள் உங்களை தாங்க போய் சேரும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.